ஐயா வணக்கம். நான் முதல் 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 புதுசாக வந்திருக்கேன்.
உட்கார்ந்து உட்கார்ந்தே கேளுங்க.
எனக்கு வந்து இரவு நேரங்களில் தூங்கும்போது சிந்தனைகள் அதிகமாக வருது. அதாவது கொஞ்சம் கண்ணு கிட்டி பொறுத்தவரை சிந்தனைகள் வந்து மோதிட்டு இருக்கு. அது சத்துவங்கள் மூலமா வருதா கண்ணறியாத வருதான்னு கண்டுபிடிக்க முடியாது.
அதாவது இப்ப நமக்கு வந்து சிந்தனை இல்லைன்னு வச்சுடுங்க,
சரி
சிந்தனையே வரலன்னு வச்சுடுங்க, என்ன இருக்கும்? உலகமே இருக்காது. இது எல்லாமும் நமக்கு தெரிகிற மாதிரி உலகம்ங்கிறது சிந்தனைன்னு ஒண்ணு வந்து அந்த சிந்தனை வந்து நமக்கு ஏதாவது ஒண்ணு காட்டுச்சுன்னா தான் உலகமே வருது. இருக்கலாம், இல்லை சிந்தனைக்கு அந்நியமா என்னெல்லாம இருக்கலாம். பட் இருந்தாலும் அது நம்ம சிந்தனையினுடைய வடிவுல வந்தாதான் நமக்கு தெரியும்.
வடிவில் வரப்போய் எனக்கு சத்துருக்கள் இல்லாம நைட்டு சில நேரம் தூங்கும்போது ரெண்டு மணிக்கு வராம மூணு நாலரை மணிக்கு வருவாங்க.
அதான் அதான் அதான்.
இன்னும் ஏதோ தட்டுற மாதிரி இருக்கு, கண்ணுக்கு தெரியுது சிந்தனை.
இப்ப இதுல வந்து இப்ப உதாரணமா நமக்கு வந்து இப்ப நீங்க ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தை பாக்குறீங்க. அந்த மரத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மரம் நீட்டு தருது. அந்த மரத்தை பாக்குற அதே நேரத்துல நான் வந்து அந்த மரத்தை பாக்குறேங்கிற உணர்வும் உங்களுக்கு இருக்கு. மரம்ங்கிறது தருது, மரத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்கிறதும் தருது. இதுக்கு வந்து ஒரு சிந்தனை போதுமா, ரெண்டு சிந்தனை வேணுமா? மரத்தை காட்டுறதுக்கு ஒரு சிந்தனை, உங்களை காட்டுறதுக்கு இன்னொரு சிந்தனை வேணுமா? ஒரே சிந்தனை வந்து உங்களையும் காட்டுது, மரத்தையும் காட்டுது. அதே மாதிரி நம்ம சிந்தனை, எந்த சிந்தனை ஏற்பட்டாலுமே அந்த சிந்தனையில ரெண்டு பகுதி இருக்கும். ஒண்ணு வந்து உங்களை காட்டும், இன்னொன்னு வந்து அந்த நீங்க எதையாவது ஒண்ணு ஃபீல் பண்றீங்களோ அதை காட்டுற மாதிரி இருக்கும். அதனால இப்போ மொத்தத்துல ஒரே ஒரு சிந்தனை தான் ஒரு நேரத்துல ஏற்படும். அந்த சிந்தனைக்குள்ள நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். உதாரணமா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கனவு காண்றீங்க. கனவுங்கிறது ஒரு சிந்தனையினுடைய ஓட்டம் தான். அது தூங்கும் போது ஏற்படக்கூடிய சிந்தனைக்கு பேர் கனவுன்னு சொல்றது. அந்த கனவுல பாருங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான ஒரு பெரிய கூட்டத்துக்குள்ள நடந்து போற மாதிரி கூட நீங்க கனவு காணலாம். அத்தனை பேரையும் ஒரே ஒரு சிந்தனை தான் காட்டுது. உங்களையும் காட்டுது, அந்த கூட்டத்துக்கு மத்தியில நீங்க நடந்து போற மாதிரி உங்களையும் காட்டுது. இதே மாதிரி நம்ம சிந்தனை தான் வந்து எல்லாத்தையும் காட்டும். அதனால உங்களுக்கு எதிரி நீட்டு இருக்கிற மாதிரி ஒண்ணு காட்டுறது கூட உங்க சிந்தனை தான் அதை காட்டுது. அதனால உண்மையிலே வந்து எதிரின்னு சொல்லி அங்க யாருமே ஒண்ணும் கிடையாது. உங்க சிந்தனையே உங்களுக்கு எதிரியா இருந்துட்டு இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு ரோலை எடுத்துக்கிட்டது. அதனால இப்ப நீங்க வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சிந்தனையை வந்து சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னாலே நீங்க அந்த சிந்தனையில உள்ள ஒரு பகுதி நான் சொல்லி ஒரு பகுதி இருக்கு பாத்தீங்களா? நான்கிறதும் ஒரு பகுதி தான். அந்த நான்கிறது எதை காட்டுதோ அதுவும் ஒரு பகுதி. எல்லாமே ஒரு சிந்தனையில உள்ள ஒரு பகுதி தான். அந்த நான்கிற பகுதியை வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டீங்கன்னாலே போதும். நீங்க அந்த முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, அந்த நான்கிற பகுதி என்ன சொல்லுதுன்னா, இதை நம்ம அந்த தூக்கத்தை நல்லா வச்சுக்கணும், இந்த தேவையில்லாத சிந்தனை எல்லாம் விட்டுறணும்னு சொல்லி அந்த நான் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால அந்த நானுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சிந்தனை எந்த சிந்தனையாவது உங்களை கேட்டுட்டா வருது, அதுவா வருது, வந்ததுக்கு பிறகுதான் வந்ததே தருது. நீங்க நீங்க சில நேரங்கள் இந்த சிந்தனையே ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கலாம், ஆனா உங்களை அந்த சிந்தனை இதெல்லாம் கேட்காது, அது அது பாட்டுக்கு வரும். அதனால அது உங்க கண்ட்ரோலுக்குள்ள உள்ளது இல்லை. அது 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 பாட்டுல வந்து போகுதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நீங்க அங்க உங்களுக்கு நீங்க எந்த எதையோ நீங்க எதையாவது ஒண்ணா எடுத்து உங்க கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தான் நீங்க உங்களை ரெண்டா பிரிச்சுக்கிடுறீங்க. அதனால நீங்க உங்களை ரெண்டா பிரிக்க வேண்டாம். சிந்தனை வந்தா வந்துட்டு போட்டேன்னு விட்டுருங்க, அவ்வளவுதான்.
சரி
ரெண்டாவது, நீங்க எப்பவுமே படுத்ததுக்கு பிறகு நீங்க எதையுமே நீங்களா சிந்திக்க கூடாது, அதுவா வர்றது மாதிரி விட்டுறணும்.
சரி சரி
நீங்க நீங்களா எழும்பி உட்காந்து நல்ல சிந்தனை வருத, நாளைக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லி எழும்பி உட்காந்து சிந்திக்கிட்டு இருக்க கூடாது.
சரி
நீங்களா சிந்திக்கிற வேலையை விட்டுறணும். படு படுக்கிறதுக்கு முன்னால என்ன வேணாலும் சிந்திங்க, படுத்ததுக்கு பிறகு எந்த சிந்தனை வந்தாலும் அதுவா தான் வரணும் முடியும்.
சரி
நீங்களா எந்த இதுலையுமே பண்ணக்கூடாது. அப்படியே உங்களுக்கு வேண்டிய சிந்தனை வந்தாலுமே கூட அது மேல ஏறி சவாரி பண்ணிடக்கூடாது.
சவாரி பண்ணலாம்.
ஆமா, அதான் வந்துட்டு இருக்கு, நல்லா இருக்கு, அது மேல சவாரி பண்ணிட்டு போகணும்னு போயிடக்கூடாது.
சரி
அது சிந்தனை அதுவா வந்துட்டு அதுவா போட்டோம் சொல்லி சொன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சப்சைட் ஆகி போயிடும்.
சரி இந்த மாதிரி.
நீங்க ஏறி பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அது உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போகும். அப்புறம் நீங்க இறங்கணும்பீங்க, அப்புறம் ஏறணும்பீங்க, அங்க போகணும்பீங்க, அங்க போகணும்பீங்க, அப்படியே போயிடும். அது அதனால அது அது போக்குல சுதந்திரம்.
மற்றொரு உரையாடலில்.
கான்சியஸ்னஸ் பற்றி மறுபடியும் ஒரு கேள்வி.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ வண்டி ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வீட்டில் வண்டி எடுக்கிறேன், ஆஃபீஸுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், ஒரு ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுறோம். இந்த அரை மணி நேரம் ட்ராவலில் வந்து வண்டியை கரெக்டாக தான் ஓட்டிட்டு போகிறோம், ஆஃபீஸுக்கு போய் ரீச் ஆயிடுறோம். ஆனால் அதே அரை மணி நேரத்தில் வந்து முழுக்க முழுக்க ஏகப்பட்ட எண்ணங்கள், நிறைய எண்ணங்கள், தாட்ஸு கண்டினியூஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. இது ரெண்டுமே வந்து முழுமையா என்னோட கான்சியஸ்ல இருக்கிற மாதிரியே தோணுது. பட் நம்ம இந்த கான்சியஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கா? வண்டி ஓட்டுறதுலயும் கவனம் போகுது, அதே சமயம் தாட்லயும் போகுதா, இல்ல ஏதோ ஒரு இடத்துல தான் இருக்கு, ஒரு இடத்துல கவனம் இல்லாம இருக்கா?
அதாவது இப்ப நீங்க அந்த சில அந்த தசாவதானம் அஷ்டாவதானம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரே நேரத்துல பத்து வேலைகளை அவங்க அட்டன் பண்ணுவாங்க. பத்து வேலையை அட்டன் பண்ணும் பொழுது அவங்க ஒரே நேரத்துல பத்தையும் கவனிக்கிறாங்களாங்கிறது கிடையாது. நம்ம மனசே வந்து ஒன் பை ஒன்னா தான் ஒரு ஒரு நேரத்துல ஒரு இடத்துல தான் ஒன்னா ஒன்றை மட்டும் தான் கவனிக்க முடியும். அது பத்தை கவனிக்கிற ஒரு ரெண்டை கூட கவனிக்க முடியாது, பத்துன்னு ரெண்டையே கவனிக்க முடியாது. ஆனா என்னன்னு சொன்னா வேகமா அது வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டே இருக்கு. ஆனா மைண்டுங்கிறது சொல்ல போனான்னு சொன்னா ஒரு வினாடிக்கு அறுபது தாட்டு வருதுன்னு சொன்னா அது எங்க வேணாலும் நம்பலாமா, ஒரே நேரத்துல அது அறுபது ஒரு வினாடிக்கு அறுபதை கவனிக்க முடியும். அதால அந்த அளவுக்கு தான் கெப்பாசிட்டி இருக்குது. அதனால இது வந்து ஆனா நமக்கு வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி வேணாலும் வரலாம். இப்போ இதுல இதையும் கவனிக்கலாம் அதையும் கவனிக்கலாம், ஆனா அங்கேயும் இங்கேயும் தான் போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு இதை கவனிக்கிற போல இதையும் டெவலப் ஆகுது, அதுவும் டெவலப் ஆகுது. இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல லயமாச்சுன்னு சொன்னா நீங்க எங்கேயாவது ஒரு தாட்ல லயமாயிட்டா நீங்க எங்கேயாவது பிரச்சனை ஆயிரும். அதனால நீங்க வந்து இங்க இதுக்கும் பிரைமரி இம்பார்ட்டன்ஸ் நம்ம டிரைவிங்க்கு பிரைமரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா மற்றது வந்து கொஞ்சம் சப்சைட் ஆயிரும். அது வந்தாலுமே கூட அது ஒரு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுறணும்.
இதுக்கு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அது தேவையில்லாமல் வந்துகிட்டு இருக்குங்கிற ஒரு உணர்வு இருந்தால் போதும். அது நம்ம பிறகு பார்த்துக்கிடுவோம்னு சொல்லி வச்சுட்டோம்னாலும், இப்போ உதாரணமாக நம்ம ஏதாவது இப்போ நிறைய பேர் வந்து ஒருத்தர் கூட சொல்லிட்டு இருந்தார், நான் நைட்டில் தூங்கும் பொழுது எனக்கு நிறையா சிந்தனைகள் வருது, அந்த சிந்தனைகள் வரும்போது எனக்கு தூக்கமே வரல, நான் வந்து சரி நல்ல சிந்தனையாக வருதுன்னு சொல்லி கொஞ்சம் நேரம் உட்காந்து சிந்திப்பேன், சில முடிவுகள்லாம் எடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ தான் அவருக்கு அட்வைஸ் பண்ணேன், நீங்கள் வந்து நீங்கள் எந்த சிந்தனை வேணாலும் சிந்திங்க, தூங்குற நேரத்தில் மட்டும் அந்த சிந்தனைக்காக டைம் ஒதுக்காதுங்க. அதை வந்து நீங்கள் வந்து ஒரு போஸ்ட்போன் பண்ணிங்க, விழிச்சதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோன்னு சொல்லி விட்டுட்டு நீங்கள் தூங்குற வேலையை பாருங்க. அதனால நம்ம நான் தூங்குற நேரத்தில் சரி நல்ல சிந்தனை வருதை படுத்து கிடந்தே சிந்திப்போம்னா அன்னைக்கு தூக்கம் போயிரும் பிறகு. அதனால என்ன சொன்னா தூங்குறதுக்குன்னு சொல்லி முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா தூங்குற மாதிரி விட்டுருங்க. அதனால என்ன சொன்னா இப்போ நீங்கள் டிரைவிங்ல நீங்கள் போறீங்கன்னு சொன்னா டிரைவிங் தான் பிரைமரி இம்பார்ட்டன்ஸ், மற்றதெல்லாம் டிரைவிங்கை முடிச்சுட்டு பார்த்துக்கிடுவோங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா முக்கியமான ஒரு வேலையை கூட இருக்கலாம், நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே முக்கியமான ஒரு வேலையை பற்றி நினைவு வரலாம். நீங்கள் அப்போ உண்மையான முக்கியம் இருந்துச்சுன்னா காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு திங்க் பண்ணுங்க, காரை ஓட்டிட்டு திங்க் பண்ணாதுங்க. இல்லைன்னா காரை டிரைவிங் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம திங்க் பண்ணுவோங்கிற மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான். நீங்கள் அப்படி முடிச்சிட்ட பிறகு உங்களுடைய மனசுல வந்து அந்த மாதிரி ஒரு நீங்கள் நீங்களே ஒரு முடிவு கட்டின பிறகு சிந்தனை அது பாட்டுக்கு ஓடிட்டு இருந்துச்சுன்னா ஓடிட்டு போட்டோம். அதை நீங்கள் அதுக்காக ஓடக்கூடாதுன்ட்டு நீங்கள் தடை பண்ண வேண்டாம். இப்போ நமக்கு அது வேண்டாம், வந்தால் வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது பலம் இழந்து போயிடும். அதுக்காக நீங்கள் அது வந்து வரவே கூடாதுன்னுட்டுன்னு சொல்ல வேண்டாம். வரவே கூடாதுன்னு சொன்னால் உங்கள் கவனம் அதை இழுத்துரும். அதனால நீங்கள் அது வந்தால் வந்துட்டு போட்டோன்னு இப்போ நம்ம இதை பார்ப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் பலம் இழந்துடும். அந்த பலம் இழந்தால் மட்டும் போதும்.
மற்றொரு உரையாடலில்.
எப்படியும் டெய்லி நம்ம புலன்களை யூஸ் பண்ணி வெளி உலகத்தை பார்க்கும்போது அது ரெக்கார்ட் ஆகி அது பிளே ஆயிட்டே தான் இருக்கும்.
ம் ஆமாம்.
அப்படிதான்.
அது போக நீங்கள் வெளியே பார்க்காமலே நீங்கள் ரூம்லேயே தான் இருக்கிறீங்க, சும்மாவே ஒரு வேலையுமே இல்லாமல் உட்காந்தாலுமே மைண்டு ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணிட்டு தானே இருக்கும்.
ம்.
அப்போ ஃபங்க்ஷன் பண்ணும் பொழுது அது எதையாவது காட்டிகிட்டு இருக்கும்.
ம்.
நாம் அதில் ஏறி சவாரி பண்ணோம்னு சொன்னால் நாம் எதையோ செலக்ட் பண்ணிட்டோன்னு அர்த்தம். நீங்கள் சவாரி பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் எதையுமே செலக்ட் பண்ணாதபடி அதுவாக இருக்கும்.
ம்.
சரிங்க சார். ஒரு அந்த நேரத்துல நம்ம கவனத்தை
சரி, அப்போ
கொஞ்சம் ஒரு செகண்ட் முத்துலட்சுமி, ஒரு ஒரு வெயிட், கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அந்த அனுபவத்துல சவாரி பண்ணல,
ஆ.
ம்
அந்த நேரத்துல நம்ம கவனத்தை எங்க கொண்டு போலாம்? இல்ல அதை பார்க்கலாமா? அந்த அனுபவத்தையே பார்க்கலாமா? இல்ல அந்த கவனத்தை ஏதாவது நம்மளுக்கு ஒரு கவனம் இருக்கு இல்லைங்களா, அதை எப்படி பண்ணலாம்?
ம்
இல்ல அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டோம் நம்ம அப்படின்றத புரிஞ்சிக்கலாமா?
இல்லை, இப்போ இதில் வந்து அகத்தை பொறுத்தளவில் நீங்கள் வந்து எதையாவது பார்க்கலான்னு சொன்னாலே நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துடுறீங்க.
ஓ
நீங்கள் அது எப்படி வேணாலும் இருந்தாலும் இந்த இயற்கையாக எடுத்துட வேண்டியது. அங்கே வந்து நீங்கள் நீட்டே அங்கே ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து அது என்னன்னு சொன்னால் மொத்தத்தில் வந்து அதான் சொல்கிறோம்ல, ஒரு கனவு ஒரு கனவு ஓடிட்டு இருக்கும்போது கனவுல நீங்கள் ஒரு கேரக்டராக உள்ளே இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் கனவு காண்றீங்க, கனவுல நான் இருக்கீங்க, நீங்கள் இருக்கீங்க, நிறைய நபர்கள்லாம் இருக்கிறீங்க.
சரி.
அந்த கனவுல ஒரு கேரக்டராக நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ அந்த கனவுல வரக்கூடிய நான் வந்து அந்த கனவை மாற்றி அமைக்க முடியுமா?
முடியாது.
அதே மாதிரி தான் நாம் வந்து நம்முடைய தாட்டினுடைய பேட்டர்ன்ஸு இதுகள் எல்லாத்தையும் மாற்றுறதுங்கிறது இந்த தாட்டில் வரக்கூடிய நான் வந்து தாட்டையே மாற்றி அமைக்கிறதுங்கிற மாதிரி அது சாத்தியமே இல்லை. அது அதனால் அது அதோட அதுவாக போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த தாட்டு எங்கெங்கே போகுதோ அதே மாதிரி இந்த நானும் சேர்ந்தே அதோட போயிடும். அது
நான் போகுது, நம்ம கவனம் அந்த நான்ல போகாம கவனம் ஏதாவது எதை நோக்கியாவது
இல்லை, அதுவும் அதுவும் அது அதை செய்கிறதெல்லாம் யாருன்னு சொன்னால் அந்த நான் தானே செய்யும்.
ஆ சரி
அந்த கனவுல உள்ள நான் தான் அந்த பொறுப்பு எடுத்துக்கிடும். அதனால் அங்கே உங்களுக்கு எந்த பொறுப்புமே எடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த கனவோட கனவாக நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதில் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த கவனத்தை எங்கே வைக்கிறது, இங்கே வைக்கவா அங்கே வைக்கவாங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு வேலையுமே கிடையாது.
ஆ
இது நீங்கள் அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பொறுத்த அளவில் மட்டும் நீங்கள் அந்த ஒரு பொசிஷனை எடுத்துக்கிடுங்க.
ஆ
புறச்செயல்களை பொறுத்த அளவில் நான் வந்து நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்னுட்டு போயிடாதுங்க. அங்கே வந்து நீங்கள் ஒரு ஸ்டாண்டு எடுத்துக்கிடுங்க. நீங்கள் செலக்ட் செலக்ட் பண்ணுங்கள், செலக்ட் பண்ணதை செய்யுங்க. அகத்தை பொறுத்தளவு நீங்கள் கனவுல உள்ள ஒரு கேரக்டராக மாறிடுங்க, அவ்வளோ.
இப்போ நான் ஒரு சில டைம்ல இப்போ தூங்கும் போது கூட, தூங்க போறோம் அப்படின்னும் போது கூட நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி நீ உங்களுடைய வழிமுறைப்படி அகத்துல போற விஷயத்த அப்படியே சரி அது போகட்டும் அப்படின்ட்டு நான் தூங்கணும் அப்படின்ட்டு படுப்போம்.
ம் ம்
அந்த புற விஷயத்துல இப்ப என்ன செய்யறோம் அதுலதான் கவனத்தை கொண்டு போறோம். அப்ப இது ஆட்டோமேட்டிக்கா போயிடுது. அது ஒரு விஷயம். ஆனா அந்த மாதிரி நம்ம தூங்கணும்னு ஒண்ணு நினைக்கும் போது கூட தூக்கம் வராதுல்ல.
அதான் அது முயற்சி பண்ணி பண்ண முடியாது.
அதுதான் அது தூக்கத்துக்கு ஓகே, புற விஷயத்துக்கு ஓகே, ஆனா தூக்கத்துக்கு அதை பண்ண முடியல. அது ஆஹ்
அதான் தூக்கம் தான் தூக்கங்கிறது முழுக்க அகம் சம்மந்தப்பட்டது தானே.
அந்த நேரத்துல என்ன பண்ணலாம்னு ஒரு திகைப்பு தான் வருது.
சரி, இங்கே நீங்கள் என்னதும் பண்ண வேண்டாம், அவ்வளோதான்.
அதுக்காக அவ்வளவுதான்.
உங்கள் எல்லா வேலையும் ஸ்டாப் பண்ணிட வேண்டாம், அவ்வளோதான். ஸ்டாப் பண்ணுறதுங்கிறது கூட ஒரு வேலை கிடையாது, அவ்வளோதான். அங்கே ஒரு வேலையுமே இல்லாமல் இருந்த வேண்டியதான்.
இப்போ இவங்களே இவங்களே அதை பிரவாகமா விடுன்னு ஒரு செயல் கொடுக்குற மாதிரி ஆயிடுது.
எந்த
அது எப்படி
அதான் அதான் நீங்கள் அதான் அது வந்து செயல்ங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் சும்மா இருன்னுட்டு சொல்கிறத சும்மா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற கேள்வி வந்துற மாதிரி ஆயிடக்கூடாது.
ஆ ஆ அதை எப்படி அதை அந்த லைட்டா மைனூட்டா எப்படி நம்ம ஒதுங்குறதுன்னு எனக்கு
இல்லை, அதான் நீங்கள் எதையுமே செலக்ட் பண்ணாமல் இருக்கிறதான் சும்மா இருக்கிறது.
ஒதுங்க
இப்போ நீங்கள் வந்து தூக்கம் வேணுங்கிறத செலக்ட் பண்ணுறதே தப்பு. அது எது இருந்தாலும் ஓகே, தூக்கம் வந்தாலும் ஓகே, தூக்கம் வரலனாலும் ஓகேங்கிறது தான் நீங்கள் நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது.
தப்பு வரலனாலும்
நீங்கள் எந்த பாயிண்ட்டையுமே செலக்ட் பண்ணக்கூடாது.
செலக்ட் பண்ணக்கூடாது.
பாயிண்ட்லெஸ்ஸாக ஆயிடுறீங்க, அவ்வளோதான். பாயிண்ட்லெஸ்ஸாக ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அது நேச்சுரலாக இயற்கைங்கிற மாதிரி ஆயிடும். நீங்கள் எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது செயற்கை ஆயிடுது.
நம்ம இப்ப எப்படி இருக்கிறோம்னு டக்குன்னு நினைப்பு அந்த நான் வந்து கொஞ்சம் வேலை செய்யுது. சரி அதுவும்
சரி, அதான் சரி, அதாவது எது அதுவுமே கூட இயற்கைன்னுட்டு எடுத்துகிட்டு போயிருங்க.
அவ்வளவுதான். அப்படியா
உங்களை அறியாம நீங்கள் எதையாவது ஒன்று நடச்சு எதாவது ஒன்று பண்ணுனீங்கன்னு சொன்னால் அதுவும் உங்களை மீறி நடக்குன்னுட்டு எடுத்துகிட்டு போயிட வேண்டியது, அவ்வளோதான்.
புற விஷயத்துல கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் கம்மி பண்ணிக்கணுமா, பணம் சம்பாதிக்கிறது, சில ஆசை அதிகமான ஆசைப்படுறது, இதெல்லாம் குறைக்கணும்ன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இரு அது இருந்தாதான் இதுல நல்லா செயல்பட முடியும். அக விஷயத்துல ஒரு நல்ல எண்ணம்லாம் வரும். இல்ல கெட்ட எண்ணமும் வந்தாலும் நம்ம அது போக்குல அதிகமா அந்த புற விஷயத்தை வந்து குறைக்கணும்ன்ற மாதிரி ஒரு
இல்லை, அது கிடையாது. இப்போ நம்ம கான்செப்டில் நீங்கள் அதிகமாக ஏர்ன் பண்ணுங்கன்னு தான் நாம் அட்வைஸ் பண்ணுறோம்.
ஆஹ் ஆனா அது சாத்தியமா?
அப்படின்னு அட்வைஸ் பண்றீங்க, ஓகே, சாத்தியமான்னு தெரியல.
எது? ஆமா, சாத்தியங்கிறது நீங்க நினைக்கிறத பொறுத்து இருக்கு, முயற்சி பண்றத பொறுத்து இருக்கு.
இல்ல நீங்க இன்னொன்னு அதிகமா ஆசைப்படாம கொஞ்சம் குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இதுல கொஞ்சம் நாட்டம் வரும்னு பாக்குறேன் நான். அந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்து வந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இல்ல இல்ல அதாவது என்ன இல்ல அதாவது
ஏன்னா ரொம்ப அதிக ஆசையினாலேயே நம்ம.
You will be more happy.
அதாவது இல்லை என்னன்னு சொல்லுங்கன்னா, நீங்க இன்னும் உங்களை நீங்களே பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை நீங்க இப்படி இருந்தா நான் இப்படி நல்லா இருந்துகிட்டு இருப்பேன், இது இப்படி இருக்கனால நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கிற மாதிரி உங்களை நீங்களே ஏதோ ஒரு வகையில் நீங்க உங்களை ஒரு ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களை நீங்க விட்டு கீழே போட்டுருங்க, அவ்வளவுதான். உங்களை நீங்க எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி வந்தாச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் செயல் மட்டும்தான் இருக்கு. செயலுமே கூட என்ன சொன்னா முதல்ல ஆசைங்கிறது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்க வந்து ஒரு பைக்கை ஸ்டார்ட் பண்றீங்கன்னு சொன்னா கிக் பண்றீங்க, அக்கா கடைசி வரைக்கும் கிக் பண்ணிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஸ்டார்ட் பண்றதுக்கு தான் ஆசைங்கிறது. அதுக்கப்புறம் வந்து நீங்க செயலில் ஈடுபடும் பொழுது தியானத்தோட தான் போயிடுறீங்க. அப்புறம் நீங்க நீங்க வேற அந்த செயல் வேற இல்லைங்கிற மாதிரி நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க. எல்லாருமே இப்போ நிறைய வசதி உள்ளவங்க ரொம்ப இதாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க வந்து அதுக்கு மேலே அவங்களுக்கு அவங்க ஒன்றும் பெரிய இதுக்கு மேலே வசதி ஆகணும்னு எல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் செய்கிற செயலே அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து தியானத்தோட லிங்க் ஆயிரும். நீங்கள் வேற அந்த செயல் வேற இல்லைன்னு சொல்லி லிங்க் ஆயிர வேண்டியதுதான். ஒரு நம்ம ஒரு